Hello friends, welcome to Srisen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, ஆஷாட நவராத்திரியை பற்றி தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது வராகி அம்மனுக்கு கொண்டாடப்படக்கூடிய ஒரு நவராத்திரி விழா. இந்த நவராத்திரி இந்த வருஷம் எப்போ வருது, என்னென்ன அலங்காரங்கள் அம்பாளுக்கு செய்வாங்க, எத்தனை நாள் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வருடத்தில் ஒரு ஒரு மாதத்தில் வர அமாவாசை முதல் பௌர்ணமி வரையிலான திதிகள் அம்பிகைக்கு உரிய திதிகளாக சொல்லப்படுதுங்க. இந்த பன்னிரெண்டு மாதங்களுக்கும் பன்னிரெண்டு விதமான நவராத்திரிகள் உண்டு அப்படின்ட்டு சாக்த சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. இந்த பன்னிரெண்டிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நான்கு நவராத்திரி. அதில் நம்ம வந்து தமிழ்நாட்டில் பெரும்பாலும் நம்ம கொண்டாடுறது இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரியை தான். அது போல தாங்க இது ஆனி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி, வராகி அம்மனுக்கு கொண்டாடப்படக்கூடிய நவராத்திரி ஆஷாட நவராத்திரி. ஆஷாட நவராத்திரி காலம் அப்படிங்கிறது ஆனி மாதத்தில் சாந்திரமான காலம். கணித முறையில் ஆஷாட மாதம் தொடங்குகின்ற அமாவாசை முதல் நவமி வரையிலான காலம். இது வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நமக்கு ஜூலை ஐந்தாம் தேதி வருது. ஆறாம் தேதியிலேருந்து இந்த ஆஷாட நவராத்திரி ஆரம்பமாகுது. எல்லா கோவில்லையுமே ஐந்தாம் தேதியே கணபதி ஹோமம் பண்ணி ஆஷாட நவராத்திரி விழாவை ஆரம்பிச்சிடுறாங்க. ஆறாம் தேதியிலேருந்து ஒரு ஒரு நாளும் அம்பிகைக்கு, வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரங்கள்லாம் நடக்குது. உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் எங்கெல்லாம் வராகி அம்மன் இருக்காங்களோ, இதை ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு உகந்த நாள், ஒவ்வொருத்தவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு நாள் சிறப்பாக இருக்கும். உள்ள உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் உங்களுக்கு வேண்டுதல் என்ன இருக்கோ அதை வந்து வராகி அம்மன் கிட்ட வச்சுட்டு நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் வாங்கி கொடுத்து வராகி அம்மனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல் விரைவிலேயே வராகி அம்மன் முடித்து கொடுப்பாங்க. எந்த நம்ம என்ன வேண்டுறோமோ அதை வந்து உடனே முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் வந்து வராகி அம்மன். ஆனி ஆடி மாதங்களில் புது புனலாக ஆறுகளில் தண்ணீர் பெருக்கெடுக்கின்ற காலம். அதாவது ஆடி மாதம் வந்தாலே ஆற்றில் தண்ணீர்லாம் திறந்து விடுவாங்க. விவசாயத்துக்கு எல்லாரும் தயாராகிடுவாங்க.
பூமி தாயை சூழ் கொண்டு பயிர்கள் அனைத்தையும் கருக்கொள்கின்ற காலம் இந்த ஆனி ஆடி மாதம். விவசாயம் செழிக்க வளம் பெருக அம்பிகையை வழிபடக்கூடிய இந்த காலம்தான் ஆனி ஆடி மாதம். ஆஷாட நவராத்திரி வராகி தேவிக்கு உரியதாக சாக்த சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. வராகி தேவியின் ரூப தியான ஸ்லோகம் அம்பிகையின் கரங்களில் விவசாயத்திற்கு ஏற்ற ஏர் கருவியும் உலக்கையும் கொண்டு அருள்வதாக கூறுகின்றனர். வராகி தேவி தேவி புராணங்களின்படி சப்தமார்களில் ஒருவராகவும் வராக புராணத்தில் ஸ்ரீ நகர உபாசனைகளில் அஷ்டமாத்ருகா தேவிகளில் ஒருவராகவும் வணங்கப்படக்கூடிய ஒரு தெய்வம். வாத்ராளி என்று அழைக்கப்படக்கூடிய வராகி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் படைத்தலைவிகளில் ஒருவராக விளங்கக்கூடியவள். அளப்பரிய சக்தி கொண்டவள். வேண்டுவோருக்கு வேண்டுவனவற்றை உடனடியாக அருள்பவள். வாழ்வில் ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை நீக்குபவள். விவசாயம் சம்பந்தமான தொழில்களில் லாபம் பெருக அருள் புரிபவள். வீடு நிலம் சம்பந்தமான விஷயங்களில் வெற்றிகளை அருள்பவள் இந்த வராகி. இல்லம் எனும் வீட்டில் என்றும் தானியங்கள் நிறைந்திருக்க செய்பவள். மிக விரைவில் பலன் அளிக்கக்கூடியவள் இந்த வராகி. ஆஷாட நவராத்திரியின் ஒவ்வொரு நாளிலும் சப்தமாதா தெய்வங்களையும் அஸ்த மாத்ருகா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதும் எட்டாம் நாளில் வராகி தேவியை போற்றுவதும் வளமான வாழ்க்கையை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நம்மளுடைய தமிழ்நாட்டில் வராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது சமீப காலமாக ரொம்ப விமர்சையாக எல்லாராலையும் கடைபிடிக்கப்பட்டு வருது. ஏன்னாக்கா இது வராகி அம்மனை வழிபாடு பண்ணி நிறைய பேர் நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால் வராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது இப்போ நமக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா எல்லாருமே கடைபிடித்துக்கிட்டு வராங்க. எதையுமே கேட்டதை உடனே செய்து கொடுக்கக்கூடியவள் அந்த வராகி அம்மன். வராகியை நம்ம மனசில் நினச்சி இந்த ஒன்பது நாளும் நம்ம வராகி அம்மனுக்கு வழிபாடு பண்ணுவோம். உங்கள் வீட்டில் வராகி அம்மனுடைய சிலையோ படமோ இருந்ததுன்னா அதுக்கு தினந்தோறும் பூக்களால் அர்ச்சனை பண்ணி அவங்களுக்கு உகந்த நிவேதனத்தை படைச்சி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக வராகி அம்மனுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு நாளும் வராகி அம்மனுக்கு என்ன அலங்காரம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் வராகி அம்மன் ஆதி வாராகி அப்படிங்கிறவங்க எங்கே இருக்காங்கன்னாக்கா தஞ்சை பெரிய கோயிலில் இருக்காங்க. இது எல்லாராலையும் அறியப்பட்ட ஒரு விஷயம். தஞ்சை பெரிய கோயில்லையும் இந்த ஆஷாட நவராத்திரி விழா வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. இந்த ஒன்பது நாளும் வராகி அம்மனுக்கு அற்புதமான ஒரு அலங்கார அபிஷேகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த ஆஷாட நவராத்திரி தேதி பூஜை நேரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து குறித்து வச்சுக்கோங்க. ஆஷாட நவராத்திரி ஆரம்பமாகிறது ஜூலை ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, முடிகிற நாள் வந்து ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
பூஜைக்குரிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் நம்ம வந்து வராகி அம்மனுக்கு வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி மாலையிலையும் நம்ம வழிபாடு பண்ணலாம். கோவில்களில் எல்லா எல்லா கோவில்லையுமே மாலை நேரத்தில் வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள்லாம் நடந்து முடிஞ்சு அலங்காரம் முடியும். அங்கே போயிட்டு நீங்கள் அந்த பூஜையிலையும் நீங்கள் கலந்துக்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து வராகி அம்மன் சிலையோ இல்லை படமோ வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் காலையிலேயே செய்கிறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் காலை வேளையிலேயே வராகி அம்மனுக்கு பூஜை செஞ்சு முடிச்சுட்டு நிவேதனம்லாம் வச்சு படைச்சிடுங்க. மாலை வேளையில் உங்களுக்கு அருகில் உள்ள வராகி அம்மனை கோவிலுக்கு போயிட்டு அங்கே நடக்கிற பூஜையில் நீங்கள் கலந்துக்கோங்க. இன்னும் கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆஷாட நவராத்திரி காலகட்டத்தில் நம்ம வந்து வராகி அம்மனுக்கு பூஜை செய்கிறதுனால பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய எதிரிகள் தொல்லை நீங்கும். நம்ம உடம்பு ஏதாவது சரியில்லை, நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க விரைவில் குணமடைவாங்க. ஒரு மன தைரியம், மன அமைதி உண்டாகும். நம்ம நினச்சி எந்த காரியம் வந்து செய்யணும்னு எடுத்து வச்சாலும் அதில் வந்து வெற்றி கிடைக்கும். நம்மளுக்கு தீய சக்திகள்லேருந்து தாக்கம், தீய சக்திகளுடைய தாக்கம் வந்து இல்லாமல் நம்மளை பரிபூர்ணமாக வராகி அம்மன் வந்து நமக்கு ஒரு அரணாக இருந்து பாதுகாத்து நமக்கு அருள் புரிவாங்க. இந்த ஆஷாட நவராத்திரி ஆண் பெண் இருவருமே நம்ம கடைபிடிக்கலாம். இதில் வந்து இவங்க தான் கடைபிடிக்கணும், இவங்க தான் கடைபிடிக்கணும் அப்படின்ற ஒரு வரைமுறை இல்லைங்க. யார் வேணாலும் விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். அதுக்கு நாள் முழுக்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணணுமா அப்படிங்கிறதும் கட்டாயம் இல்லை. உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா ஒரு வேளையோ இரு வேளையோ விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இல்லை உங்களால் முடியல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு என்ன முடியுதோ அதை செய்யுங்க. இது இப்படி தான் நீங்கள் இருந்து வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. நம்ம மனதில் நல்ல எண்ணங்களை வச்சுக்கோங்க. அதுபோல் உங்களுடைய கோரிக்கைகள் ஒரு நியாயமான கோரிக்கையாக வச்சு நீங்கள் வராகி அம்மனுக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே கண்டிப்பாக நிறைவேறும். இந்த வராகி அம்மனுக்கு உண்டான ஆஷாட நவராத்திரி நமக்கு ஜூலை ஆறாம் தேதி ஆரம்பமாகுது. ஆனாலும் எல்லா ஆலயங்கள்லேயுமே ஐந்தாம் தேதியே அவங்க வந்து கணபதி ஹோமம் பண்ணி கலசம் வச்சு ஆரம்பிச்சிடுவாங்க. இதில் வந்து ஒரு ஒரு கோவிலில் ஒரு ஒரு விதமான அலங்காரங்கள் நடக்கும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான அலங்காரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்தன காப்பு அலங்காரம், குங்கும காப்பு அலங்காரம், சம்மங்கி செண்பக பூ, அந்த மாதிரி வாசனை பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்கிறது, மாதுளம்பழம் முத்து அலங்காரம். பொதுவாகவே வராகி அம்மனுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பழங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மாதுளம்பழம் ரொம்ப விசேஷமானது. அந்த மாதுளம் பழத்தில் உள்ள முத்தை வச்சு அலங்காரம் பண்ணுறது. அப்புறம் வந்து பூ மாலை, அவங்களுக்கு பூ மாலை சாற்று அலங்காரம். அதே மாதிரி க கனி வகைகள், மா மாம்பழம், கொய்யாப்பழம், திராட்சை, இந்த மாதிரி அவங்களுக்கு உண்டான எல்லா பழங்களையும் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. அது மாதிரி நாணயங்கள், ரூபா நாணயங்கள் இருக்குது இல்லையா, தனலட்சுமியாக அவங்கள நினச்சி நாணய அலங்காரம் செய்வாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா காய்கறிகள் அலங்காரம் கூட ஒரு சில ஆலயங்களில் செய்வாங்க. இது வந்து சந்தன காப்பு, குங்கும காப்பு, ப மாதுளை முத்து அலங்காரம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி அலங்காரம் செய்யக்கூடிய நாட்களில் நம்ம வராகி அம்மனை போயிட்டு வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில ஆலயங்களில் இனிப்பு அலங்காரம், அதாவது ஸ்வீட்ஸ்லாம் இருக்குதுங்களா, அதெல்லாம் வச்சு அம்பாளுக்கு வராகி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது நாளும் ஒன்பது விதமான அலங்காரத்தில் வராகி அம்மன் வந்து நமக்கு காட்சி அருள்வாங்க. சந்தனம், குங்குமம், மாதுளை முத்து, பழங்கள், காய்கறிகள், நாணயங்கள், அதே மாதிரி இனிப்பு வகைகள், பூ அலங்காரம், இப்படி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அலங்காரத்தில் வராகி அம்மன் வந்து நமக்கு ஒரு சிறப்பான காட்சி தருவாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வராகி அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது கோவில்லையே வராகி அம்மனை சைடில் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி வராகி அம்மனுக்கு உண்டான ஆஷாட நவராத்திரி கொண்டாடப்படக்கூடிய இந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய சிறப்பு அபிஷேகங்களில் நீங்கள் கலந்துக்கோங்க. இதில் பொதுவாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா அமாவாசைக்கு அடுத்து வர பஞ்சமி வரும் இல்லைங்களா, அது வந்து வளர்பிறை பஞ்சமி இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளுங்க. இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய அந்த பஞ்சமி திதியும் ரொம்ப சிறந்த நாள். அந்த நாள் நீங்கள் கட்டாயமாக நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வராகி அம்மனுக்கு நீங்கள் போயிட்டு உங்களுக்கு என்ன பூஜை பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுதோ அதை கொடுத்து நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த வராகி அம்மனுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இது வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த ஆஷாட நவராத்திரியை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. வராகி அம்மன் வழிபாடும் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருப்போம். புதுசாக செய்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம், அதுக்கு எந்த தடையுமே கிடையாதுங்க. வராகி அம்மன் அப்படிங்கிறது உக்ர தெய்வமே கிடையாது. அவங்க ரொம்ப சாந்தமானவங்க. நம்ம வேண்டுனதை நமக்கு அவங்க கொடுத்து அருள் புரிவாங்க. எதையுமே நமக்கு வந்து காத்தருளக்கூடிய காவல் தெய்வம் வராகி அம்மன். சப்த கன்னிமார்கள் தலைவி அவங்க தான். அதனால வராகி அம்மன் வழிபாடு செய்கிறாங்க, தாராளமாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். அவங்களுக்கு வீட்லேயே நீங்கள் பூஜை செய்கிறதுனாலும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.